ஆமென், ஹல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் தந்த நல்ல சிலாக்கியத்துக்காக சர்வவல்லமையுள்ள தேவனை நான் துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். ஆமென்.
Amen.
நல்ல ஒரு வார்த்தையை அன்பு அஹ், ஸ்தோத்திரம் சகோதரன் மூலமாய் கேட்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்தார். ஆமென்.
Amen.
இங்கே பாருங்க, இந்த சங்கீதம் நாற்பத்தி ஏழுல கோராகின் புத்திரரில் உள்ள ஒரு நபர் என்ன செய்யறாங்க, இந்த சங்கீதத்தை அஹ், ஸ்தோத்திரம் தாவீதினிடத்துல ஒப்புவிக்கிறார்கள். நடந்த நிகழ்வுகளை, சம்பவங்களை அஹ், ஸ்தோத்திரம் ஒண்ணு விடாம சொல்றது என்னது? ஒப்புவிக்கிறது. ஆமென். நடந்த நிகழ்வுகளை, சம்பவங்களை அப்படியே சொல்றதா ஒப்புவிக்கிறது. அப்போ கவனிங்க, இங்க அந்த கோராகின் புத்திரர் உள்ள ஒரு நபர் சொல்லுகிறார், சகல ஜனங்களே கைகொட்டி தேவனுக்கு முன்பாக கம்பீர சத்தமாய் ஆர்ப்பரியுங்கள். அப்போ ஜனங்கள் எல்லாரும் சேர்ந்து ஆர்ப்பணிக்கிறோம், ஆர்ப்பணிக்கிறோம், கம்பீரமா சத்தத்தோடு ஆர்ப்பரிக்க வேண்டுமா? அப்போ ஆர்ப்பரிக்க வேண்டும் என்று சொன்னால் சில காரணங்கள் இருக்கிறது. காரணம் இல்லாம ஆர்ப்பரிக்க முடியாது. ஆமென்.
Amen.
சிலர் சந்தோஷத்தோடு கூட ஆர்ப்பரிப்பாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
Hallelujah.
வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, இந்த உலகத்திலே மனுஷனை படைத்ததற்கான காரணம் ஆண்டவருடைய துதியை சொல்லி வருவதற்காக, அவரை ஆராதிப்பதற்காக, அவரை மகிமைப்படுத்துவதற்காக, அவருடைய நாமத்தை சொல்லி வரும்படியாய் அவரை ஆர்ப்பரிப்பதற்காகவே ஆண்டவர் மனுஷனை உருவாக்கினார். ஆமென். அப்போ ஜனங்கள் எல்லாரும் ஆர்ப்பரிப்பதற்கு காரணம் தேவை. சந்தோஷமா இருந்தா ஆர்ப்பரிக்க முடியும். ஒரு நெருக்கம் வரும்போது ஆர்ப்பரிக்க முடியும். ஒரு ஆபத்து வரும்போது ஆர்ப்பரிக்க முடியும். ஒரு பிரச்சனை வரும்போது ஆர்ப்பரிக்க முடியும். ஒரு வேதனை வரும்போது ஆர்ப்பரிக்க முடியும். ஒரு தேவை சந்திக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ஆர்ப்பரிக்க முடியும். அல்லேலூயா.
Hallelujah.
அப்போ இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து இந்த கோராகின் புத்திரர் ஒரு நபர் சொல்லுகிறார், இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் நிறைய அனுபவங்களை பெற்றிருக்கிறாங்க. ஸ்தோத்திரம். சுற்றி சுற்றில் இருக்கிற எல்லா சத்துருக்களினுடைய கையிலிருந்து தேவன் அவர்களை விடுவித்தார். அநே அநேக ராஜாக்களுடைய கையில் இருந்து ஆண்டவர் விடுவித்தார். ஆமென்.
Amen.
எகிப்தின் பார்வோனுடைய கையில் இருந்து ஆண்டவர் விடுவித்தார். செங்கடலின் முன்பாக ஆண்டவர் அவர்களை விடுவித்தார். யோர்தானின் முன்பாக அவர்களை விடுவித்தார். ஆயி பட்டணத்தார் முன்பாக அவர்களை விடுவித்தார். எரிகோ பட்டணத்தார் முன்பாக அவர்களை விடுவித்தார். சீதோனியருடைய முன் ஜனங்கள் முன்பாக அவர்களை விடுவித்தார். ஆமென்.
Amen.
அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
இப்படி நம்ம சொல்லிட்டு போனோம்னா நிறைய ஜனங்கள் மத்தியில் இருந்து, நிறைய ராஜாக்களுடைய கையில் இருந்து இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் விடுவித்தார்.
Hallelujah.
அப்ப விடுவித்து இந்த அனுபவத்தை பெற்றுக்கொண்ட இஸ்ரவேல் ஜனங்களே, நீங்கள் எல்லாரும் கம்பீர சத்தமாய் தேவனை ஆர்ப்பரியுங்கள். ஆர்ப்பரியுங்கள் என்று சொன்னால் நன்றி நிறைந்த உள்ளத்தோடு தேவனை மகிமைப்படுத்த வேண்டும், தேவனை துதிக்க வேண்டும், தேவனை பாட வேண்டும், தேவனுக்கு மகத்துவம் செலுத்த வேண்டும். நன்றி கடனை திருப்பி செலுத்துகிறது தான் ஆர்ப்பரிப்பு. அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
Hallelujah. Hallelujah.
ஆமென். அப்போ நிறைய இடத்துல இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் ஆர்ப்பரித்து இருக்கிறார்கள். ஸ்தோத்திரம். அதிலே நீங்கள் ஸ்தோத்திரம் நீங்க பாருங்க, செங்கடலின் வழியாக அவர்கள் செங்கடலுக்கு முன்பதாக ஸ்தோத்திரம் அவர்கள் ஸ்தோத்திரம் கடந்து போவதற்கு எந்த ஒரு வழிவாய்ப்பும் இல்லை. ஆமென். பின்னால பார்வோனுடைய சேனை, முன்னாடி செங்கடல். ஆமென். ஆனா இவர்களை வழி நடத்துனது எப்படி? தேவன் அக்கினி ஸ்தம்பமாக மேக ஸ்தம்பமாக இவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து வழி நடத்தினார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
Amen.
அப்ப இவங்க நிறைய அனுபவங்களை இஸ்ரவேல் ஜனங்கள் பெற்றிருக்கிறாங்க. ஆகாரம் இல்லாத போது ஆண்டவன் செஞ்சார், மன்னாவை கொடுத்து போஷிச்சார். இறைச்சி கேட்ட போது இறைச்சியை கொடுத்தார். நல்ல கசப்பான தண்ணி இருக்கும் போது நல்ல தண்ணி வேணா கேட்கும் போது நல்ல தண்ணி கொடுத்தார். என்ன அவசியமோ எல்லா தேவைகளையும் சந்தித்தார். அப்ப இந்த தேவைகள் எல்லாம் சந்தித்து அனுபவத்தை பெற்றுக் கொண்டவர்கள் இப்ப அதற்கு நன்றி கடனாய் தேவனை ஆராதிக்கிறார்கள். அப்படி ஒரு அனுபவத்தை பெற்றுக் கொண்டவங்க தான் இப்ப செங்கடல் ஸ்தோத்திரம் அவர்களுக்காய் பிரிந்த போது அவர்கள் எல்லாரும் கடந்து செல்கிறார்கள். ஆமென்.
Amen.
கடந்து செல்லும் போது அதிலே ஒரு சகோதரி, யாரு? மோசேவுடைய சகோதரி, ஆரோனுடைய சகோதரி மிரியாம் என்ன செய்யறாங்க? தம்பூர் எடுத்து வாசித்து மிகுந்த ஸ்தோத்திரம் உரத்த சத்தமாய் பாடலை பாடி கம்பீர சத்தமாய் பாட்டு பாடி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துறாங்க. உடனே எல்லா ஜனங்களும் சேர்ந்து அந்த சகோதரியோடு சேர்ந்து கம்பீர சத்தமாய் பாடி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி போனார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
இந்த வார்த்தையை கேட்கிற தேவனுடைய ஜனமே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எந்த சூழ்நிலையிலே ஆராதிக்கிறோம், எந்த சூழ்நிலையிலே ஆர்ப்பரிக்கிறோம், எந்த சூழ்நிலையிலே கம்பீர சத்தமாய் ஆண்டவரை துதிக்கிறோம்?
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
ஏதாவது ஒரு சூழ்நிலை, எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரை அர்ப்பணிக்கணும், எல்லா சூழ்நிலையும் ஆண்டவரை துதிக்கணும், எல்லா சூழ்நிலையும் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி பாட வேண்டும். அல்லேலூயா,
Hallelujah.
Hallelujah.
அல்லேலூயா,
Hallelujah.
Hallelujah.
ஸ்தோத்திரம். ஆமென்.
Amen.
Amen.
வேதவசனம் தெளிவா சொல்லுது, சந்தோஷமானால் சங்கீதம் பாடணுமா, துன்பமே ஆனால் ஸ்தோத்திரம் போடுன்னு வசனம் சொல்லுது.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ நமக்கு நேரம் காலம் இல்ல எல்லாம். இதே தாவீது சொல்றாரு, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவருடைய துதி எப்போது என் வாயில் இருக்கும். அப்படின்னா நமக்கு நேரம் காலம் இல்ல. சந்தோஷம் வந்தாலும், துக்கம் வந்தாலும், சங்கடம் வந்தாலும், கவலை வந்தாலும், வேதனை வந்தாலும், வியாகுலம் வந்தாலும், பிரச்சனை வந்தாலும், கஷ்டங்கள் வந்தாலும், எல்லா சூழ்நிலையிலும் நம்ம என்ன செய்யணுமா? கம்பீர சத்தமாய் பாடி அவரை ஆர்ப்பரிக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த நாட்களிலே அவரும் என்ன செஞ்சாருங்க? ஸ்தோத்திரம். எல்லா நாட்களிலும் ஸ்தோத்திரம் ஜெபிக்கும் போது, அல்லது தேவ பிரசன்னத்தை உணரும் போது, அல்லது ஸ்தோத்திரம் அவர் ஊழியம் செய்யும் போது, பிசாசுகளை துரத்தும் போது, கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும் போது என்ன செஞ்சாருங்க? அவரும் ஸ்தோத்திரம் தேவன் அனுப்பின செயல்களை நிறைவேற்றும் போது அதன் மூலமாய் எல்லா ஜனங்களும் சேர்ந்து தேவனை கம்பீர சத்தமாய் பாடினார்கள், ஆர்ப்பரித்தார்கள். ஆர்ப்பரிப்பதற்கு ஏதுவாக இயேசு கிறிஸ்து நடந்து கொண்டார். பாருங்க, அப்படிதான் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீசர்களோடு கூட ஸ்தோத்திரம் ஒரு பட்டணத்தின் எரிகோ என்கிற பட்டணத்து வழியாக போகிறார். அந்த எரிகோ பட்டணம் என்பது அது மிகப்பெரிய ஒரு சந்தை பட்டணம். அங்க நிறைய ஜனங்கள் சூழ்ந்திருப்பாங்க. ஸ்தோத்திரம், ஒரு சந்தைன்னா அங்க பயங்கர ஜனங்கள் இருக்கு இல்லைங்களா? வாங்கறதுக்கு விற்கிறதுக்கு பயங்கர சத்தம் கேட்கும். அப்பேற்பட்ட ஒரு பட்டணத்து வழியாக இயேசுவும் சீசர்களும் போறாங்க. அந்த இடத்திலே ஒரு ஸ்தோத்திரம் பிறவியிலே குருடனாயிருக்கிற பர்த்திமேயு என்கிற ஒரு குருடன் உட்கார்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருக்கிறார். அப்ப இயேசுக்கு முதல்ல சந்தையில சத்தம். இயேசு கிறிஸ்துவும் சீசர்களும் அந்த வழியாக போகும்போது பயங்கர சத்தம், பயங்கர சத்தமாயிடுச்சு. அப்ப இந்த குருடன் கேட்கிறான், வழியாக யார் போவது? நசரேயனாகிய இயேசு போகிறார் என்று சொல்ல உடனே, அல்லேலூயா. பாருங்க, இவன் இண்டிவிஜுவலா தனிப்பட்ட ரீதியிலே இவன் என்ன செய்கிறான்? கம்பீர சத்தமாய் தேவனை ஆர்ப்பரிக்கிறான். எப்படி ஆர்ப்பரிக்கிறான்? தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
எல்லாரும் அவனை அதட்டுறாங்க, மிரட்டுறாங்க, கண்டனம் செய்கிறார்கள். ஆனா இவன் என்ன செய்யல? அடக்கிக் கொள்ளவில்லை. முன்பு போட்ட சத்தத்தை விட மறுபடியும் தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று மிகுந்த சத்தமிட்டான். இயேசு நின்றார். அவன் அருகிலே வந்து உனக்கு என்ன வேண்டும் என்று சொல்லி கேட்கும் போது, நான் பார்வையடைய வேண்டும் இயேசுவே. அவனை தொட்டு சுகமடைய செய்து அவனை பார்க்கும்படியாய் பர்த்தலிமேயுக்கு ஆண்டவர் விடுதலை கொடுக்கிறார். அவன் பார்வை அடைகிறான். பார்வை அடைந்த உடனே என்ன செய்கிறான்? அவன் அப்படியே விட்டுட்டு போகல. அந்த இடத்திலே கம்பீர சத்தமாய் மீண்டும் அவன் பாடுகிறான், ஆடுகிறான், ஆலயத்துக்கு போகிறான், அங்கே சாட்சியாய் நிலைநிற்கிறான்.
அவன் அதுக்கப்புறம் என்ன வச்சுங்க, ஒரு ஊழியக்காரனாய் மாறி எல்லா இடத்துங்களும் போய் இயேசு செய்த நன்மைகளை சாட்சியாய் அறிவித்து அநேகரை ஆதாயப்படுத்தி கிறிஸ்துவுக்குள்ளே கொண்டு வந்தான் என்று சொல்லி சரித்திரம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு நம்ம ஆண்டவர் செய்த நன்மைகளை நம்ம என்ன செய்யணும்? குடும்பமாய் பாட்டு பாடி ஆர்ப்பரிக்க வேண்டும். சபையாய் கூடி வந்துகிற இடத்திலே சபையாய் கூடி நாம் பாட்டு பாடி ஆர்ப்பரிக்க வேண்டும். ஆண்டவர் செய்த நன்மைகளுக்காய் பாட்டு பாடி மிகுந்த கம்பீர சத்தமாய் பாடி ஆர்ப்பரிக்க வேண்டும்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
Hallelujah.
அப்போ இந்த கோராகின் புத்திரர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்த நன்மைகள் நிறைய லிஸ்ட் இருக்குது. அதிலே சில நன்மைகளை சொல்லித்தான் ஜனங்களுக்கு கமாண்ட் கொடுக்கிறான். எல்லா ஜனங்களே, நீங்கள் எல்லாரும் கம்பீரமாய் கைதட்டி பாடுங்கள், தேவனை ஆர்ப்பரியுங்கள். காரணம் அவர் உன்னதமானவர், காரணம் அவர் பயங்கரமானவர், காரணம் சத்துருடைய கையில் இருந்து விடுவித்தவர், நம்மை போஷித்தவர், நம்மை காப்பாற்றினவர், நம்மை விடுவித்தவர். இது மாதிரி நிறைய காரணம் இருக்குது. அதனால நீங்க எல்லாரும் செய்யுங்க, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு கம்பீர சத்தமா பாடுங்க, அவரை ஆர்ப்பரியுங்கள் என்று சொல்லி என்ன செய்யறாருங்க, ஒரு கமாண்ட் கொடுக்கிறார். எல்லா இஸ்ரவேல் ஜனங்களும் அதை செய்தார்கள். தங்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் அதை செய்தார்கள். இந்த வசனத்தின் மூலமாய் தேவன் இன்னைக்கு நம்மோடு கூட பேசுகிற காரியம், நீ தனிப்பட்ட ரீதியிலே வீட்டில் இருந்தாலும் சரி, உன்னுடைய அறைகள் எல்லாம் பூட்டிக் கொண்டு ஸ்தோத்திரம் ஆண்டவர் செய்த நன்மைகளுக்காய் நீ பாட்டு பாடி கம்பீர சத்தமாய் பாடி ஆர்ப்பணிக்கும் போது உன்னுடைய ஆவியிலே, உன்னுடைய சரீரத்திலே, உன்னுடைய ஆத்துமாவிலே ஒரு விடுதலை சம்பவிக்கும். உன் குடும்பத்தில் ஒரு விடுதலை சம்பவிக்கும். தேசத்தில் ஒரு சம்ப ஒரு விடுதலை சம்பவிக்கும். அல்லேலூயா. தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு விடுதலை, குடும்பத்தில் ஒரு விடுதலை, தேசத்தில் ஒரு விடுதலை, சபையில் ஒரு விடுதலை. நீ போகிற இடங்களில் எல்லாம் உங்க உனக்கு உன்னை கொண்டு விடுதலையின் காரணமாய் ஆண்டவர் வைக்க வல்லவராய் இருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. இன்னைக்கு எத்தனை பேர் தீர்மானிக்க முடியும்? அல்லேலூயா. இஸ்ரவேலுக்கு செய்த நன்மைகளை பாருங்க. பத்து ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் பத்து குஷ்டரோகிகள் வந்தாங்க இயேசு கிட்ட சுகமாகும்படி.
கனிகள்.
ஆண்டவர் அப்பவே ஒரு கமாண்ட் சொன்ன உடனே பத்து பேர் சுகமாயிட்டாங்க. சுகமானோடனையும் நீங்க போய் உங்க ஆசாரியர்கிட்ட காமிங்க, போய் காமிச்சாங்க. எல்லாருக்கும் நல்ல சர்டிபிகேட், ஓகே நீங்க போய் எல்லா ஜனங்களோட சகஜமா வாழுங்க சொல்லியாச்சு. இதுல ஒரே ஒருத்தனுக்கு மட்டும்தான் திரும்பி சுகப்படுத்தின இயேசுவை பார்க்க வேண்டும், நன்றி சொல்ல வேண்டும், அவர்கிட்ட போய் நான் என்ன செய்ய வேண்டும், அவரை அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும், அவருடைய நாமத்தை பாடி புகழ வேண்டும், ஆர்ப்பரிக்க வேண்டும், நன்றி நிறைந்த உள்ளத்தோடு திரும்பி வர வேண்டும் என்று சொல்லி ஒருத்தனுக்கு மாத்திரமே அந்த நினைவு வந்தது. அப்பேற்பட்ட நினைவு, அப்பேற்பட்ட யோசனை இன்னைக்கு நம்ம நமக்கு எத்தனை பேருக்கு வரும்? அல்லேலூயா. இப்ப பாருங்க, பிரதர் கூட ஒரு சாட்சி சொன்னார். இது எல்லாம் லைஃப்ல நினைக்கும் போது நினைச்சு பார்த்தா நம்மளால சும்மா இருக்க முடியுமா? பாட்டு பாடும்போது ஆராதிக்கும் போது சும்மா இருக்க முடியுமா? அவரை ஸ்தோத்திரம் பாடத்தான் தோணும், அவரை ஆராதிக்கத்தான் தோணும், அவருக்கு நன்றி செலுத்தத்தான் தோணும். நாம் நிற்பது நிர்மூலமாக ஆகாமல் இருப்பதும் தேவனுடைய கிருபை. இன்னைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்றாரு, சகல ஜனங்களே கைகட்டி கம்பீர சத்தமாய் பாடுங்கள், அவருடைய நாமத்தை ஆர்ப்பரியுங்கள். இன்னைக்கு எத்தனை பேர் அர்ப்பணிக்க முடியும்? இஸ்ரவேலுக்கு கமாண்டா சொன்னது இன்னைக்கு நம்முடைய குடும்பத்துக்கு, தனிப்பட்ட வாழ்க்கைக்கு, சபைக்கு ஆண்டவர் கமாண்டை சொல்லுகிறார். அதை ஏற்றெடுத்து நாம் செய்வோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளால் நம்மை ஆசீர்வதிப்பார். எல்லாரும் முழங்கால் படியிடுவோமா? ஹல்லேலூயா.